இன்னைக்கு National Youth Conclave for Organic Farming. இதில் தமிழ்நாட்டிலேருந்து பல சவுத் இந்தியாவிலேருந்து நிறையா ஃபார்மர்ஸ் வந்திருக்காங்க. குறிப்பாக யங் ஜெனரேஷனுக்கு ஃபார்மிங்கை பற்றி ஒரு விழிப்புணர்வு, முதல் விழிப்புணர்வு இருந்துட்டால் அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போகிறதுக்கு சௌரியமாக இருக்குன்னு. இன்னைக்கு ஃபார்மிங்கிறது வந்து ஒரு ரொம்ப நான் டிட்டர்மினிஸ்டிக், அதாவது எப்போ மழை வரும், எப்போ மழை வராது, எப்போ ட்ராட் வரும், எப்போ ஃப்ளட் வரும், இது மாதிரி பல அன்சர்டனிட்டிஸில் நம்ம விவசாயிகள் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் இஷ்யூவாக இருக்குது. இது மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் டெக்னாலஜி இதெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி நம்ம ஃபார்மர்ஸுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். இது மாதிரி அவங்களுக்கு ஒரு 10 நாள் முன்னாடியே அவங்களுக்கு இது மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலை இருக்கும், நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம், அது மாதிரி ஃபோர்காஸ்ட்டு, வார்னிங், ப்ரெடிக்ஷன், இது மாதிரி பல டெக்னாலஜிஸ் எப்படி யூஸ் பண்ணலாம். குறிப்பாக இன்றைக்கி ட்ரோன் மாதிரியான பல டெக்னாலஜிஸை வச்சு அவங்களுக்கு எவ்வளோ குயிக்காக ஒரு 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 பெஸ்டிசைடோ அவங்களுக்கு ஒரு இயற்கையாக அவங்களுக்கு வர சில பாதகங்களுக்கு எப்படி நம்ம தீர்வு காணலாம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆர்கானிக் ஃபார்மிங், ஏன்னா கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் இல்லாத நல்ல இயற்கை உரத்தை வச்சு எப்படி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலாம், அதற்குள்ள டெக்னாலஜிஸு. நம்ம பாரம்பரிய அக்ரிகல்ச்சர், ஒரு காலத்தில் அக்ரிகல்ச்சர் ஒரு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ப்ரொஃபஷனாக இருந்திருக்கு, ப்ராஃபிட்டபிள் ப்ரொஃபஷனாக இருந்திருக்கு. அதுக்கு அதை வச்சு பல பல விவசாயிகள் இருந்திருக்காங்க. பல லட்சக்கணக்கான ஏக்கர் லேண்டு நம்ம நிறைய நம்ம அதுக்கு செஞ்சுருக்கோம். அதே மாதிரியான பாரம்பரிய விவசாயத்தை இப்போ நமக்கு அதை திருப்பி கொண்டு வருது. அதுக்கு டெக்னாலஜி எப்படி சேர்க்கறது, பாரம்பரிய விவசாயத்தையும் டெக்னாலஜியும் எப்படி சேர்க்கறது, இதை பற்றியான பல கலந்தாய்வுகள் இன்னைக்கு செய்கிறோம். இங்கே குறிப்பாக நம்ம ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் இங்கே நிறையா இருக்குது. இந்த ஸ்டார்ட் அப்ஸ் நிறையா பேர் வரணும், அதெல்லாம் எங்களோட ஆசை. நம்ம குறிப்பாக iitmadras ஆரோவிலும் சேர்ந்து இப்போ சஸ்டைனபிலிட்டி கேம்பஸ் ஒன்று எடுத்திருக்கோம், 100 ஏக்கர் ஆரோவில்ல. அதில் ஒரு 5 ஏக்கர் குறிப்பாக அதில் 17 சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை பற்றி அங்கே ஆராய்ச்சி செய்ய போகிறோம். அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இந்த ஹங்கர், பாவர்ட்டி இதெல்லாம் பற்றி இருக்குது. அதில் நாங்கள் சில ஆராய்ச்சிகள் அதில் எடுத்து அதையும் குறிப்பாக இயற்கை விவசாயம், ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர், ஃபார்மர்ஸுக்கு எப்படி ஒரு நல்ல தொழில்நுட்பத்தை கொடுக்கலாம் அவங்களுக்கு, அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரொஃபஷன் எப்படி ஏற்படுத்தலாங்கிறத பற்றியும் ஆராய்ச்சி செய்யும்.
ப்ரொஃபசர் அண்ணாமலை பேசும்போது குறிப்பிட்டாரு, ஒரு ஒர்க் பண்ணாலும் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அதை மீறி 15,000 ரூபாய்க்கு எப்படி ஒரு இளைஞர் உள்ள வருவான்?
இல்ல இல்ல இப்ப சம்பாத்தியம் 15,000. இது மாதிரி தொழில்நுட்பம்லாம் சேர்த்து வச்சா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம். அதனால அவர் அனாதி ஃபவுண்டேஷன்ல மில்லியனர் சொன்னாங்க, மில்லியனர் ஃபார்மர் சொன்னாங்க. இப்போ ஃபார்மிங்ல வந்து நிறைய நம்ம திருக்குறளை தான் நம்ம இதில் நம்பணும்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், அல்லா தொழுதுண்டு பின் செல்பவர். நிச்சயமாக ஃபார்மிங்கிறது ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரொஃபஷன். அதுக்கு சில தொழில்நுட்பங்கள் நம்ம எப்படி கொடுக்கலாம், அவங்க ஃபார்மரோட ஆவரேஜ் இன்கம்மை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறது தான் ஆராய்ச்சியே. இதுக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸும் இருக்கு. நீங்க அனாதி ஃபவுண்டேஷன் அவர் மனோஜ்குமாரை நீங்க பார்த்து நீங்க கேட்கலாம். நிறைய எப்படி ஒரு ஃபார்மருக்கு அவங்க மில்லியனர் ஃபார்மரே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரையும் அதிக அளவுக்கு மகசூல் வர்றதில்ல. இப்ப எடுத்துக்காட்டா ஸ்ரீலங்கால ஒரு இஷ்யூ நடந்தது, ஃபுட் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. அப்போ இயற்கை விவசாயத்துல நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி பண்ண முடியுமா?
ஆமா, அதுக்காக பல தொழில்நுட்பங்கள் இப்ப பண்ணியிருக்கோம். இப்போ இங்க புப்சால் அப்படின்னு ஒரு கம்பெனி ஐஐடி மெட்ராஸ்ல இன்குபேட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து ஒரு ஏக்கருக்கு சில சில கிராம்ஸ், ஒரு 10 கிராம் 15 கிராம், அதே மாதிரி அதுல பயோ ஃபர்டிலைசர்ஸ், இயற்கை ஆர்கானிக் பயோ ஃபர்டிலைசர்ஸ் போட்டிருக்காங்க. அதுல எங்களுக்கு ஒரே வருஷத்துல நான் என் ஃபார்ம்லயும் அதை பார்த்தேன், அதுல 12% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதனால இது மாதிரி தொழில்நுட்பங்களை வச்சு இயற்கையாக நம்ம ஃபார்மரோட ப்ரொடக்டிவிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
இப்ப சயின்டிபிக்கா வந்து இயற்கை விவசாயத்துக்கும் செயற்கை விவசாயத்துக்கும் அதை உட்கொள்ளும் போது பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது உறுதி பண்ணினாங்களா?
இல்ல என்னோட ஆமா, என்னோட ஃபேமிலியில இரண்டு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இறந்தாங்க.
நீங்க பேசும்போது தெரிவிச்சீங்க.
அவங்க கேன்சர்ல இறந்தாங்க. அவங்க எங்களுக்கு வந்து கெட்ட பழக்கம் கிடையாது, ப்ளஸ் எந்த விதமான இதுவும் ஜெனட்டிக்கும் இல்லை. அப்படி இல்லாத போது ஒரே காரணம் ஃபுட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு பேசினாங்க. இன்னைக்கு எல்லாருமே இந்த செயற்கை விவசாயத்துல சில பெஸ்டிசைட்ஸ் ஃபர்டிலைசர்ஸ் போட்டால் அதுலேருந்து அந்த ஃபுட்டு வந்து அவ்வளோ ஆர்கானிக்காக இல்லை அப்படிங்கிறது எல்லாரும் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறாங்க.
சார், ஒரு இயற்கை விவசாயத்தை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போறதுல ஐஐடியுடைய பங்களிப்பு என்னவா இருக்க போகுது?
ஐஐடியோட பங்களிப்பு இயற்கை விவசாயத்தில் குறிப்பாக டெக்னாலஜி எப்படி கொண்டு போகலாம், அதில் பயோடெக் இருக்குது, மெட்டீரியல் சயின்ஸ் இருக்குது, குறிப்பாக லைட் வெயிட் ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, டிராக்டர்ஸ், இன்ஜின்ஸ் அதெல்லாம் இருக்குது, எலக்ட்ரிக்கில் பண்ணுறது. இப்போ குறிப்பாக நீங்கள் அங்கே ஒரு ஸ்டால் வச்சுருக்கோம், ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் ஸ்டால். அதில் ஒரு 4-5 எக்யூப்மெண்ட் அங்கே ஒரு டெமோக்காக இன்னைக்கு வச்சுருக்கோம். எப்படி இது மாதிரியான சில தொழில்நுட்பங்களை எப்படி எடுத்துன்னு போகலாம், அவங்களுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி தொழில்நுட்பத்தை வச்சு சிம்பிளிஃபை பண்ணுறது எப்படிங்கிறது எங்களோட
அது என்ன பிளான் வச்சிருக்கீங்க சார் விவசாயிகள் மத்தியில் கொண்டு போறதுக்கு?
அதான் இப்போ ஒரு regenerative agriculture stack architecture project கிட்டத்தட்ட 3 வருஷமா
தொடர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தப்படுமா, இல்லை என்ன பண்ண போறீங்க?
ஆமாம்மா நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். இது மாதிரி அவங்க இன்டர்ன்ஷிப் இப்போ வீ த லீடர்ஸ் பண்ற மாதிரி நிறைய இன்டர்ன்ஷிப்பு. அதான் சொன்னேன், ஆரோவில்ல ஒரு 5 ஏக்கர் லேண்டு இதுக்காக நாங்கள் டெடிகேட் பண்ணி இதில் எப்படி ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் எப்படி பண்ணலாம், டெக்னாலஜி எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்கிறத பற்றி நிறைய.